கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தைரியம், கோழைத்தனம் ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு உணர்வு, மூணு இருக்குது. இப்போது நீங்கள் தைரியம் எதை சொல்கிறீங்க? துணிச்சல் சொல்லலாமா? ஒரு செயலை செய்யறதுக்கு இறங்குறீங்கல்ல, அது துணிச்சலாக தைரியமா? ரெண்டு வார்த்தை இருக்குது இப்போ, தைரியம் துணிச்சல். இப்போ என்ன கேள்வி கேட்குற எழுந்துக்கினீங்கல்ல, அது பேர் என்ன? துணிச்சலாக தைரியம்? உட்காந்து சொல்லுங்கள் தைரியமா, நல்லா உட்காந்து சொல்லுங்கள் தைரியமா.
தெரியலைங்க.
ஒரு செயலை செய்யறதுக்கு எண்ணமிட்டா துணிஞ்சா அது பேர் துணிச்சல். தைரியமாக செய்கிறேன்னாக்கா எது வந்தாலும் பார்த்துக்கலாம், லாபம் வரலாம் நஷ்டம் வரலாம், எது வேணால் நடக்கலாம், 2ல் 1 அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அது பேர் தைரியம். கோழத்தனம்னா எதுவுமே செய்யாமல் சும்மா உட்காந்துக்கிறது, சோம்பேறியோட இன்னொரு பார்ட்டு. இதுக்கு நடுவில்லாம் ஒன்றும் இல்லை. எண்ணி துணிக கருமம் அப்படிதான். இங்கே பிறகுறவங்க எல்லாருமே தைரியமாகவும் பிறக்கல, கோழையாகவும் பிறக்கல, முட்டாளாக இருக்கவும் பிறக்கல, பிறந்துட்டோம். கற்றுக் கொடுக்குறாங்க நமக்கு. யாருன்னா வந்தால் எழுந்து நிற்கணும், வாத்தியார் வந்தால் எழுந்து நிற்கணும், கரெக்ட் தானே? சரியா தப்பா?
அவங்க சொல்றதெல்லாம் செய்யணும்.
சரியா தப்பா? வந்தால் எழுந்து நிற்கணும், உண்மையிலே மரியாதை கொடுப்போம்.
இல்லைங்க.
எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எழுந்து நின்னாங்க, நம்மளும் என்ன பண்ணுவான்? அப்படி தானே சிவனேன்ட்டு. இப்போ உட்கார்ந்து இருந்தாருன்னா ஒருத்தர் அவரை பார்த்து நான் சொல்லுவான்,
திமிரு.
தைரியம் இல்லையா?
இல்லைங்க, திமிருன்னு சொல்லுவாங்க.
திமிருன்னு சொல்லுவாங்களா தைரியம்னு சொல்லுவாங்களா?
தைரியம் இது வரைக்கும் நான் கேள்வி.
பிடிச்சவங்க தைரியம்னுவாங்க, பிடிக்காதவங்க திமிருன்னுவாங்க. இப்போ நீ என்ன கேள்வி கேட்டல்ல, எனக்கு நான் பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கேன், இந்த மனிதன் ஒரு தைரியசாலி துணிந்தவன், என்னை பார்த்து கேள்வி கேட்டான்னு சொல்லுவேன். நீங்கள் எனக்கு பிடிக்கலன்னு வச்சிங்களேன், எவ்வளோ திமிரு என்னை பார்த்து கேள்வி கேட்குறேன்னுவேன். இப்போ இது இடைப்பட்டதெல்லாம் இல்லை. ஏன்னா மற்றவங்களுக்கு நம்ம பிடிக்கிறோம், மற்றவங்களுக்கு நம்ம பிடிக்கலன்னா மாற்றிடுறாங்க. கரெக்ட் தானா? நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு அதுக்கான செயல் செஞ்சால் நான் தைரியமாக தானே இருக்கிறேன். நீங்கள் அது மாதிரி நினச்சி வாழ்கிறீங்களா? யாரை கேட்கணும் இந்த கேள்வியை? என்ன கேட்டால் நான் பாவம் இல்லையா?
நீங்கள் தைரியமாக இருக்கீங்களான்னு யாருக்கு தெரியணும்? என்ன கேட்டா ஒருத்தர் தைரியமாக இருக்கிறாரா இல்லையான்னு யாரை கேட்கணும்? ஒரு ஒருத்தருமே அவரை பார்த்து கேட்கணும். கேட்டு தைரியமாக ஆயிடணும். என்ன கேட்டால் தைரியமாக இருக்கணும், கோழைத்தனமாக இருக்கக்கூடாது. கேட்கலாம் தானே. எல்லாம் எழுந்துறாங்கன்னா எழுந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, உட்காந்துன்னு இருக்கலாம், தப்பு கிடையாது. நமக்கு அந்த அந்த துணிச்சல தைரியமாக நமக்கு இல்லை. எல்லாம் எழுந்துக்கினாங்க, அதனால நானும் எழுந்துக்கினேன் அப்படின்ட்டு. உங்களை யாரும் இங்கே கட்டாயப்படுத்தலை. ஆனால் என்ன ஆகுறீங்க? எல்லாம் செஞ்சா இப்போ நீங்கள் எல்லாம் காலில் வந்து வந்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, நீங்கள் ஏன் வரல? அதான் தைரியம். எனக்கு பிடிக்கல வானா, தப்பு கிடையாது. ஒவ்வொரு இடத்துக்கு போனால் எல்லாம் எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் எனக்கு பிடிக்கணும்னு எதனா இருக்குதா? முடியுமா? சாத்தியமா? அது எல்லா இடத்துலையுமே எல்லாம் உனக்கு 100% நான் பொருந்துற மாதிரி இருந்தால் அதுக்கு நீ இருக்குவானாவே. நம்ம ஏன் தனித்தனியாக இருக்கிறான்? அவங்க அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இருந்தால் தான் அழகு. ஒரே மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. நான் சொல்கிறபடி அவர் இருக்க மாட்டேன்றாரு, நான் நினச்சபடி அவர் இருக்க மாட்டேன்றாங்க, அவங்க இருக்க மாட்டேன்றாங்க. கணவன் மனைவி மாதிரி இல்லை, மனைவி கணவன் மாதிரி இல்லை, அண்ணன் தம்பி மாதிரி இல்லை, பார்ட்னர் நினைக்கிற மாதிரி இல்லை. அப்படிலாம் இருக்கலாமா? இது அடிப்படை உண்மை என்ன புரியல. எல்லாரும் எப்படி இருக்குண்ணா? நீங்கள் எல்லாம் ஒரே யூனிஃபார்ம் பண்ணதான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் சும்மா சொல்லி சீருடை சொல்லி உங்களுக்கு என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க? இப்படிலாம் கிடையாது. நம்ம எப்படியுமே என்ன சீருடை கொடுத்தாலும் சைஸ் மாதிரி தானே இருக்கும். கட்டம் போட்டு காப்பி கலர் சட்டையும் காப்பி கலர் பேண்ட்டும் போட்டுருந்தா கூட சைஸ் எப்படி இருக்கும்? மாறத்தானே செய்யும். அதை புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் எல்லாரும் தனித்தனியாக தான் இருப்பாங்க. நமக்கு என்ன புரியுதோ அதோட தான் நம்ம வாழ முடியும். நான் சரியாக புரிஞ்சு வச்சுக்கிறேன்னா இல்லையான்னு யார் கேட்கணும்? என்ன கேட்கணும்? சரி, எல்லாம் நிற்கிறாங்க, நிற்கிறதுல ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம், ஏதோ நின்றுக்கலாம். வந்தோம் உட்காந்தோம், முட்டி வலி இது சும்மா ஏந்தியா உட்காந்துக்கணும், யாருன்னா வரான் போகிறான்ட்டு உட்காந்து இருக்கலாம். புரியுதா? இங்கே ஒன்றும் கட்டாயம் இல்லை. இந்த உலகத்தில் எதையும் செய்யணுன்ற ஒரு கட்டாயம். அதனால தான் நம்ம எப்படி இருக்கிறோம்னா, ஏழையாக இருக்கிறோம், முட்டாளாக இருக்கிறோம், ஜாதி ஊற்றுனுக்கிறோம், ஒருத்தர் செருப்பு போடாதுன்னா செருப்பு போடாமல் இருக்கிறோம், பைத்தியமாக இருக்கிறோம், லூஸாக இருக்கிறோம். எப்படி இருக்க முடியுது நம்மளால்? ஒரு மனுஷன் ஏன் ஏழையாகிறான்னா தைரியமாக இருக்கிறான், அதனால தான் ஏழையாகிறான். பயந்தான்னா நாளைக்கு பணம் வேணுமே, நாளைக்கு வாழ்க்கை இல்லையேன்னு பயந்தான்னா என்ன பண்ணுவான்? சம்பாதிப்பான். நம்ம என்ன நினைக்கிறோம்னா சம்பாதிக்கிறோமா தைரியமாகறான்னு நினச்சிக்கிறோம். யார் தைரியமாக இருக்குது? ஏழைக்கிறோம் எப்படின்னா என்ன தைரியத்தில் இருக்கிறான்? ரெண்டாவது அவனுக்கு மதம் பிடிச்சிடும். அவன் தைரியத்துக்கு ஒரு ஓல்டர் ஒன்று ஓணும், அது கடவுளே. இன்னும் புரியுதா என்ன சொன்னேன்? வீடுக்கு மாற்றி கட்டேன்னாக்கா மொட்டை வச்சுக்கிறேன், புள்ள வந்துச்சுன்னா கடை வெட்டுறேன், இதெல்லாம் என்ன கதை? இதெல்லாம் அவன் தைரியத்துக்கு என்ன காரணம் வச்சுக்கிறான்? ஒரு பிலீவிங் சிஸ்டம் ஒன்று வச்சுக்கிறான். ஏதோ ஒரு மதம், ஏதோ ஒரு மதம் சார்ந்த விஷயம் எல்லாம். புரியுதா என்ன சொன்னேன்னு? தைரியசாலின்னா நான் என்னை கடவுள் படைச்சிட்டாரு, நான் நல்லா இருக்கணும், நான் கொண்டாட்டமாக இருக்கணும், அதுக்கான செயல்களை நான் செய்கிறேன்னா இல்லையான்னு யார் கேட்கணும்? திரும்பவும் நீங்கள் தான் கேட்கணும், என்ன கேட்க முடியாது. ஸோ தைரியமாக இருங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். தைரியமாக இருக்கிறீங்களான்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.